நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த வார்த்தைகள் உங்கள் கவனத்திற்கு வருகிறது என்றால் ஒன்றை ஆழமாக நம்புங்கள். நீங்கள் எதையும் இழக்கவில்லை என்பதே உண்மை. சொல்லப்போனால் உங்களுக்கானது என்று விதிக்கப்பட்ட அனைத்தும் மீண்டும் ஒருமுறை சரிபார்க்கப்பட்டு உங்களிடமே வந்து சேர்வதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த உண்மையை நீங்கள் இதுவரை இந்த கோணத்தில் சிந்தித்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் வாழ்க்கை உங்களை எப்போதுமே ஒருவித பற்றாக்குறை மனநிலவிலேயே வைத்திருந்திருக்கிறது. ஏதோ ஒன்று கைவிட்டு போய்விட்டது, ஏதோ ஒன்றை தவறவிட்டுவிட்டோம், எல்லாம் கைமீறிச் சென்றுவிட்டது என்ற எண்ணமே மேலோங்கியிருந்தது. ஆனால் நிதர்சனம் என்னவென்றால், கைநழுவி போய்விட்டதாக நீங்கள் கருதும் ஒவ்வொன்றும் மீண்டும் உங்களிடமே வந்து சேர வேண்டும் என்பதற்காக பிரபஞ்சத்தால் தனியாக எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. அது உடனடியாக உங்கள் கண்களுக்கு புலப்படாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரிந்த வழியிலேயே அது உடனடியாக திரும்பி வந்துவிட்டால் அதன் உண்மையான மதிப்பை நீங்கள் உணராமல் போய்விடுவீர்கள். அதனால்தான் இந்த தாமதம். இது உங்களை தண்டிப்பதற்காக அல்ல, உங்களை தகுதிப்படுத்துவதற்காக நடக்கும் செயல்முறை. நண்பர்களே, சற்று யோசித்துப் பாருங்கள். சில விஷயங்கள் உங்களை விட்டு பிரிந்தபோது அது தாங்க முடியாத வலியை தந்தது. ஆனால் இன்று அதே விஷயத்தை நினைத்து பார்க்கும்போது முன்பு இருந்த அந்த துயரம் இப்போது இல்லை. அந்த இடத்தில் ஒருவித வெறுமை அல்லது அமைதி நிலவுகிறது. அந்த வெறுமை என்பது தோல்வி அல்ல. அது உங்களுக்கான சரியான விஷயம் வரும்போது நிரப்பப்படுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கும் ஒரு வெற்றிடம். நீங்கள் நினைப்பது போல பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை சிதறடிக்கவில்லை. அது உங்களை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறது. தேவையற்ற மனிதர்கள், அர்த்தமற்ற ஆசைகள், வீண் சண்டைகள் மற்றும் தேவையற்ற அச்சங்கள் என அனைத்தையும் அது மெல்ல மெல்ல உங்கள் பாதையிலிருந்து அகற்றியிருக்கிறது. அந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே பறிபோனது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் உண்மையில் உங்களுக்கு தேவையில்லாதவை மட்டும்தான் உங்களை விட்டு விலகின. நண்பர்களே, உங்களுக்கு தெரியாமலேயே ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. நீங்கள் தகுதி வாய்ந்த ஒரு மனிதராக மாறிவிட்டீர்கள். முன்பு நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போனதற்கு காரணம் அவற்றை ஏற்றுக்கொள்வதற்கான பக்குவம் அப்போது உங்களிடம் இல்லை. ஆனால் இப்போது நீங்கள் கேட்காமலேயே அந்த விருப்பங்கள் உங்களை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளன. காரணம், அவற்றைச் சுமப்பதற்கான மனதிடம் இப்போது உங்களுக்கு வந்துவிட்டது. சிறிய ஏமாற்றங்களைக் கண்டு நீங்கள் இப்போது துவண்டு போவதில்லை. முன்பு ஒரு கசப்பான வார்த்தையோ சிறு சம்பவமோ உங்கள் நாள் முழுவதையும் பாழாக்கியிருக்கும். ஆனால் இன்று அதே போன்ற நிகழ்வு நடந்தாலும் பரவாயில்லை, இது இவ்வளவுதான் என்று கடந்து செல்லும் முதிர்ச்சி உங்களுக்கு வந்துவிட்டது. இந்த மனமாற்றமே உங்களின் மிகப்பெரிய அடையாளம். பிரபஞ்சம் உங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்திக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் இழந்துவிட்டதாக கருதும் வேலை, உறவு, பணம் அல்லது மகிழ்ச்சி இவை எதுவும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக விடைபெறவில்லை. இவை அனைத்தும் ஒரு தற்காலிக இடைவேளை மட்டுமே.
இந்த இடைவேளை இல்லாமல் உங்களால் வளர முடியாது, வாழ்க்கையின் ஆழத்தை புரிந்து கொள்ளவும் முடியாது. அதற்காகத்தான் இந்தச் சிறு நிறுத்தம். உங்கள் வாழ்வில் சில கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் அவை மூடப்பட்டது உங்களை வெளியேற்றுவதற்காக அல்ல, உங்களை வேறொரு சிறந்த வாசலுக்கு அழைத்துச் செல்வதற்காகவே. அந்த புதிய கதவை நீங்கள் இன்னும் கவனிக்காமல் இருக்கலாம், ஆனால் அது உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்கள் வாழ்வில் தற்போது இல்லாத அமைதி, நம்பிக்கை மற்றும் தெளிவு அனைத்தும் அந்த கதவுக்கு பின்னால் தான் இருக்கின்றன. நண்பர்களே, இப்போது நீங்கள் தனிமையில் இருப்பதாக உணரக்கூடும். எல்லோரும் உங்களை முந்திச் சென்றுவிட்டது போல தோன்றலாம். ஆனால் இந்த தனிமை ஒரு தண்டனை அல்ல, இது ஒரு பயிற்சி. உங்கள் உள்மனதின் உண்மையான குரலை நீங்கள் கேட்க வேண்டுமென்றால் உங்களைச் சுற்றியுள்ள இரைச்சல் அடங்க வேண்டும், கூட்டம் விலக வேண்டும். அதுதான் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கவனித்திருக்கலாம், முன்பு உங்களுக்கு பிடித்திருந்த பல விஷயங்கள் இப்போது ஈர்ப்பதில்லை. சிலரிடம் பேச வேண்டும் என்ற ஆர்வம் கூட குறைந்துவிட்டது. சில இடங்களுக்குச் செல்ல மனம் விரும்புவதில்லை. இது தளர்ச்சி அல்ல, இது மாற்றம். பழைய நீங்கள் மெல்ல மெல்ல கரைந்து புதிய நீங்கள் உருவாகும் தருணம் இது. நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு விஷயத்தில் மிகத் தெளிவாக இருக்கிறது. அது உங்களை ஒருபோதும் தாழ்த்தாது. அது உங்களை உயர்த்தவே விரும்புகிறது. ஆனால் உங்களை உயர்த்துவதற்கு முன் உங்கள் கைகளில் உள்ள தேவையற்ற சுமைகளை இறக்கி வைக்கச் செய்கிறது. அந்தச் சுமைகளைத்தான் நீங்கள் இழப்பு என்று தவறாக புரிந்து கொண்டீர்கள். இப்போது இந்த வரிகளை நீங்கள் வாசிக்கும்போது கூட உங்கள் மனதின் ஏதோ ஒரு மூலையில் இனம் புரியாத அமைதி பரவத் தொடங்கியிருக்கும். இது உண்மையாக இருக்குமோ என்ற மெல்லிய நம்பிக்கை துளிர்விட்டிருக்கும். அதுதான் நீங்கள் தயாராகிவிட்டதற்கான அடையாளம். இந்தச் செய்தி உங்களுக்கானதுதான் நண்பர்களே. உங்களுக்கானது எதுவும் உங்களைத் தாண்டிச் செல்லாது. அப்படி உங்களைத் தாண்டிச் சென்றது என்றால் அது உங்களுக்கானது அல்ல என்று அர்த்தம். இழந்துவிட்டதாக நீங்கள் நினைக்கும் அனைத்தும் மீண்டும் சரிபார்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. சரியான நேரத்தில், சரியான வடிவத்தில் அவை உங்கள் வாழ்க்கைக்குள் தாமாகவே வந்து சேரும். நண்பர்களே, இப்போது நீங்கள் ஒரு உண்மையை மெல்ல புரிந்து கொள்ளத் தொடங்கியிருப்பீர்கள். வாழ்க்கை உங்களை தண்டிக்கவில்லை, உங்களைச் சோதிக்கவும் இல்லை. அது உங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தது. அந்த தயாரிப்பு வலியோடு வந்ததால் அதை நீங்கள் இழப்பு என்று நினைத்தீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், உங்களால் சுமக்க முடியாத பாரங்களிலிருந்து உங்களை விடுவிக்கும் செயல்முறை அது. நீங்கள் இழந்ததாக நினைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து பாருங்கள். அந்த தருணத்தில் உங்கள் மனம் எவ்வளவு குழப்பத்தில் இருந்தது. பயம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, ஒப்பிட்டு பார்த்தல் இவை அனைத்தும் உங்கள் மனதில் நிறைந்திருந்தன. அந்த மனநிலையில் உங்களுக்கு விருப்பமானது கிடைத்திருந்தாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்காது. மாறாக அது உங்கள் பயத்தைத்தான் அதிகரித்திருக்கும். அதனால்தான் பிரபஞ்சம் அதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. நீங்கள் வளர வேண்டும், தெளிவடைய வேண்டும், உங்கள் சுய மதிப்பை உணர வேண்டும்.
இவை மூன்றும் நடக்கும் வரை சில விஷயங்கள் தள்ளி வைக்கப்பட்டன. இது நிராகரிப்பு அல்ல, இது ஒரு பாதுகாப்பு வளையம். நண்பர்களே, நீங்கள் இப்போது கவனித்திருப்பீர்கள், முன்பு உங்களுக்கு மிக அவசியம் என்று தோன்றிய விஷயங்கள் இப்போது அவ்வளவு முக்கியமாகத் தெரிவதில்லை. அதே சமயம் முன்பு சாதாரணமாக நினைத்த சில விஷயங்கள் இப்போது மிக முக்கியமாக தோன்றுகின்றன. மன நிம்மதி, உண்மையான உறவு, சுயமரியாதை இவைதான் இப்போது உங்கள் கவனத்தை ஈர்க்கின்றன. இதுதான் உண்மையான வளர்ச்சி. இந்த வளர்ச்சி வந்த பிறகுதான் உங்களுக்கான விஷயங்கள் மீண்டும் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். ஏனென்றால் இப்போது நீங்கள் தவறான காரணங்களுக்காக எதையும் கேட்க மாட்டீர்கள். வெறுமனே ஒரு இடத்தை நிரப்புவதற்காகவோ மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதற்காகவோ நீங்கள் எதையும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் விருப்பம் உண்மையானதாக இருக்கும். அந்த உண்மைக்கு பிரபஞ்சம் எப்போதும் பதிலளிக்கும். நண்பர்களே, சில நேரங்களில் நீங்கள் யோசிப்பீர்கள், நான் நல்லவன்தானே, எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்று. நல்லவனாக இருப்பதும் தயார் நிலையில் இருப்பதும் ஒன்றல்ல. நல்ல மனம் இருந்தாலும் உள்ளுக்குள் குழப்பம் இருந்தால் பெரிய விஷயங்களை தாங்க முடியாது. அதனால்தான் இந்த தாமதம் ஏற்பட்டது. இப்போது நீங்கள் ஒரு முதிர்ச்சியான நிலைக்கு வந்துவிட்டீர்கள். எது வந்தாலும் சரி, வராவிட்டாலும் பரவாயில்லை என்ற இந்த மனநிலையே மிகப்பெரிய பலம். ஏனென்றால் இப்போது நீங்கள் பற்றுதல் இல்லாமல் இருக்க கற்றுக்கொண்டு விட்டீர்கள். பற்றுதல் குறையும் போதுதான் சரியான விஷயங்கள் தானாகவே வந்து சேரும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் சென்ற சில மனிதர்கள், சில உறவுகள், சில வாய்ப்புகள், இவை உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கைக்கு உரியவையாக இருந்திருந்தால் இவ்வளவு எளிதாக உங்களை விட்டு விலகியிருக்காது. அவை விலகியதே உங்களுக்கான ஒரு பதில். அந்த பதிலை புரிந்து கொண்டு இப்போது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளத் தொடங்கியிருப்பீர்கள். அதனால்தான் வலி குறைந்திருக்கிறது. இப்போது உங்கள் உள்ளத்தில் ஒரு சிறிய நம்பிக்கை வேர்விடத் தொடங்கியிருக்கும். இன்னும் எதுவும் முடிந்துவிடவில்லை என்ற அந்த நம்பிக்கையே போதும். அந்த ஒரு விதை போதும். அதிலிருந்துதான் அனைத்து மாற்றங்களும் துளிர்க்கும். நண்பர்களே, பிரபஞ்சம் எப்போதும் ஒன்றை மட்டுமே கவனிக்கும். நீங்கள் எதை இழந்தீர்கள் என்பதை அல்ல, இழப்புகளுக்குப் பிறகு நீங்கள் யாராக மாறியிருக்கிறீர்கள் என்பதைத்தான் அது பார்க்கும். அந்த மாற்றம் நிகழ்ந்துவிட்டால் உங்களுக்கானது தானாகவே உங்களை கண்டுபிடிக்கும். நீங்கள் தேடத் தேவையில்லை, ஓடத் தேவையில்லை, யாருக்கும் நிரூபிக்கவும் தேவையில்லை. சில நேரங்களில் உங்கள் வாழ்வில் மீண்டும் அதே மாதிரியான வாய்ப்பு வரலாம். ஆனால் இந்த முறை அது வேறு விதமாக இருக்கும். முன்பு அது பயத்தை கொடுத்திருக்கும், இப்போது அது அமைதியை தரும். முன்பு அது குழப்பத்தை விளைவித்திருக்கும், இப்போது அது தெளிவை தரும். அப்படி உணர்ந்தால் அது சரிபார்க்கப்பட்டு திரும்பி வருகிறது என்று அர்த்தம். நண்பர்களே, உங்களுக்கானது உங்களை தாண்டிச் செல்லாது. அது சுற்றி வரும், உங்களை வளர வைக்கும், உங்களை சுத்தப்படுத்தும், உங்களை அமைதிப்படுத்தும். அதன் பிறகுதான் உங்கள் வாழ்க்கைக்குள் முழுமையாக நுழையும். நண்பர்களே, இப்போது நீங்கள் இன்னொரு உண்மையையும் உள்ளுக்குள் உணர ஆரம்பித்திருப்பீர்கள்.
வாழ்க்கை மெதுவாக நகர்வது போல தோன்றினாலும் உண்மையில் அது உங்களை தவறான திசையிலிருந்து திருப்பி சரியான பாதைக்கு கொண்டு வரும் பணியைச் செய்து கொண்டிருக்கிறது. முன்பு நீங்கள் வேகமாக ஓடினீர்கள், எதற்கு என்று தெரியாமலும் யாருக்காக என்று புரியாமலும். ஆனால் இப்போது அந்த வேகம் குறைந்திருக்கிறது. இந்த குறைவு தோல்வி அல்ல, இது ஒரு திசை திருப்பம். நீங்கள் முன்பு விரும்பிய சில விஷயங்களை இப்போது நினைத்துப் பாருங்கள். அதில் சில விஷயங்கள் கிடைக்காததற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லத் தோன்றும். ஏனென்றால் அது கிடைத்திருந்தால் நீங்கள் இப்போது இருக்கும் இந்த தெளிவான மனநிலைக்கு வந்திருக்க மாட்டீர்கள். சில கதவுகள் மூடப்பட்டதால்தான் நீங்கள் உங்கள் உள்மன கதவை திறக்க ஆரம்பித்தீர்கள். நண்பர்களே, இந்த கட்டத்தில் ஒரு விசித்திரமான உணர்வு தோன்றும். அது தனிமைதான். ஆனால் பழைய கசப்பான தனிமை அல்ல, இது அமைதியான தனிமை. யாரும் இல்லாதது போல தோன்றும். ஆனால் அந்தச் சூழலில் உங்களை நீங்களே முழுமையாக உணர ஆரம்பிப்பீர்கள். இதுதான் உண்மையான மாற்றத்தின் ஆரம்பம். இந்த நேரத்தில்தான் பிரபஞ்சம் உங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கும். நீங்கள் எப்படி யோசிக்கிறீர்கள், எதை நம்புகிறீர்கள், எதை விட்டுவிட்டீர்கள் என்பதை எல்லாம் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளும். முன்பு கேள்விகளாக கேட்டீர்கள், இப்போது கேட்காமலேயே ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டீர்கள். அந்த ஏற்றுக்கொள்ளல்தான் வெற்றியின் திறவுகோல். நண்பர்களே, ஒரு விஷயத்தை கவனித்தீர்களா? இப்போது யாராவது உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் உங்களுக்கு பெரிய வருத்தம் இருப்பதில்லை. ஏனென்றால் நீங்கள் உங்களை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டீர்கள். இந்த ஒரு மாற்றம் வந்துவிட்டால் உலகம் என்ன நினைக்கிறது என்பது உங்களை பாதிக்காது. முன்பு உங்கள் மதிப்பை, உங்கள் உணர்வுகளை, உங்கள் வலியை நிரூபிக்க முயற்சி செய்தீர்கள். ஆனால் இப்போது நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று புரிந்துவிட்டது. உங்களுக்குத் தெரியும், அதுவே போதும். நண்பர்களே, இந்த கட்டத்தில் சிலர் மீண்டும் உங்கள் வாழ்க்கைக்குள் வரலாம், சிலர் நினைவுகளாக மட்டும் வரலாம், சிலர் கனவுகளாக வரலாம். இவையெல்லாம் சோதனைகள். நீங்கள் பழைய நபராக திரும்பப் போகிறீர்களா, இல்லை புதிதாக உருவான நபராக தொடரப் போகிறீர்களா என்று பார்க்கும் தருணம் இது. நீங்கள் இப்போது உணர்ச்சவசப்பட்டு முடிவு எடுக்க மாட்டீர்கள், அமைதியாக முடிவு எடுப்பீர்கள். அந்த அமைதிதான் உங்களை பாதுகாக்கும். ஏனென்றால் அமைதியில் எடுக்கப்பட்ட முடிவுகள் ஒருபோதும் பின்னாளில் வருத்தத்தை தராது. நண்பர்களே, உங்கள் வாழ்வில் இப்போது பெரிய ஆர்ப்பாட்டம் இல்லை, பெரிய அதிர்ச்சி இல்லை, பெரிய கொண்டாட்டமும் இல்லை. ஆனால் ஒரு நிலைத்தன்மை இருக்கிறது. அந்த நிலைத்தன்மைதான் மிக பெரிய செல்வம். இதிலிருந்துதான் உண்மையான உயர்வு ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் இப்போது உங்களை மெல்ல மெல்ல மேலே கொண்டு செல்லும். ஒரே நாளில் அல்ல, ஒரே விஷயத்தில் அல்ல, சிறிய சிறிய மாற்றங்களாக அது நிகழும். நீங்கள் அதை கவனிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது, நான் இவ்வளவு தூரம் வந்துவிட்டேனா என்று உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நண்பர்களே, நீங்கள் இப்போது தேவைப்படாத விஷயங்களை உதிர்த்துவிட்டீர்கள். அது மனிதர்களாக இருக்கலாம், பழக்கங்களாக இருக்கலாம், அல்லது எண்ணங்களாக இருக்கலாம். இதுதான் உண்மையான சுத்திகரிப்பு. இந்த சுத்திகரிப்பு முடிந்த பிறகுதான் சரியான விஷயங்கள் நிரந்தரமாகத் தங்கும். இனி உங்கள் வாழ்வில் வரும் விஷயங்கள் உங்களைச் சுருக்காது, உங்களை விரிவாக்கும். உங்களைச் சோர்வடையச் செய்யாது, வலிமையாக்கும். உங்களைச் சந்தேகப்பட வைக்காது, நம்பிக்கை அளிக்கும். ஏன் நண்பர்களே, உங்களுக்கானது தாமதமாக வருவது போல தோன்றலாம். ஆனால் அது தாமதம் அல்ல, அதுவே சரியான நேரம். அந்த நேரம் வரும்போது நீங்கள் முழு தயார் நிலையில் இருப்பீர்கள். பயமில்லாமல், அவசரம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல் இருப்பீர்கள். இதுவரை நீங்கள் கடந்த பாதை எதுவும் வீண் இல்லை. ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு அமைதியும் உங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இப்போது நீங்கள் நிற்கும் இடம் ஒரு புதிய ஆரம்பம். இது முடிவு இல்லை, பயணம் இன்னும் இருக்கிறது. ஆனால் இம்முறை நீங்கள் உங்களை இழக்க மாட்டீர்கள். நண்பர்களே, இப்போது நீங்கள் உள்ளுக்குள் இன்னொரு ஆழமான மாற்றத்தை உணர ஆரம்பித்திருப்பீர்கள். முன்பு நடந்த கசப்பான விஷயங்களை நினைத்தால் கோபம், வருத்தம், ஏமாற்றம் வந்தது. ஆனால் இப்போது அதே நினைவுகள் வந்தாலும் அது உங்களை கீழே தள்ளுவதில்லை. இதுதான் முதிர்ச்சி. வலி குறைந்தது என்பதற்காக அல்ல, நீங்கள் அந்த வலியை தாண்டி வளர்ந்துவிட்டீர்கள் என்பதே காரணம். நீங்கள் இப்போது புரிந்து கொள்ளத் தொடங்கியிருக்கும் உண்மை என்னவென்றால், எல்லாரையும் நம்மால் காப்பாற்ற முடியாது, எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சிலர் புரிந்து கொள்ள மாட்டார்கள், சிலர் புரிந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். அதில் உங்கள் தவறு எதுவும் இல்லை. இதை ஏற்றுக்கொண்ட அந்த தருணத்திலிருந்து உங்கள் மனம் லேசாகத் தொடங்கியிருக்கும். நண்பர்களே, முன்பு ஏதாவது நடக்கவில்லை என்றால் உடனே உங்களை குறை சொல்லிக் கொண்டீர்கள். என்னால் முடியவில்லை, நான் போதுமானவன் இல்லை என்று. ஆனால் இப்போது அந்த உள்குரல் மெல்ல மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு இன்னும் நேரம் வரவில்லை, இதற்கு வேறொரு சிறந்த வழி இருக்கிறது என்று இப்போது நீங்கள் சொல்கிறீர்கள். இந்த மாற்றம் சிறியதாகத் தோன்றினாலும் வாழ்க்கையையே மாற்றி போடும் அளவுக்கு வலிமையானது. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், இப்போது சில விஷயங்கள் தாமாகவே உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகுகின்றன. எந்த முயற்சியும் செய்யாமலே, பிடித்து வைத்துக் கொள்ள மனம் வராமலே அவை விடைபெறுகின்றன. இது இழப்பு அல்ல, இது இடம் உருவாகுதல். உங்களுக்கானது உள்ளே வரவேண்டுமென்றால் அதற்கு போதிய இடம் தேவை. நண்பர்களே, இந்த இடத்தில் ஒரு அமைதி நிலவும். அந்த அமைதி ஆரம்பத்தில் பயமாக கூட தோன்றலாம். ஏனென்றால் முன்பு எப்போதும் ஓட்டம், யோசனை, கவலை என்று பழகிவிட்டது. இப்போது அது இல்லாதபோது ஏதோ நடக்கப் போகிறது என்று தோன்றும். உண்மை என்னவென்றால் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்துவிட்டன.
சத்தமில்லாமல் நீங்கள் இப்போது அதிகம் பேச மாட்டீர்கள், அதிகம் விளக்க மாட்டீர்கள். ஆனால் உள்ளுக்குள் தெளிவு அதிகமாக இருக்கும். யாராவது உங்களை தவறாக புரிந்து கொண்டாலும் உடனே அதை திருத்த வேண்டும் என்று தோன்றாது. ஏனென்றால் உங்கள் உண்மை உங்கள் செயல்களில் தெரியும் என்பது உங்களுக்கு தெரியும். நண்பர்களே, இந்த கட்டத்தில் உங்கள் உடல் கூட மாற்றத்தை காட்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்கே சோர்வு வரலாம், தனியாக இருக்க வேண்டும் என்று தோன்றலாம். இது சோம்பேறித்தனம் இல்லை, இது உள்ளார்ந்த சீரமைப்பு. நீங்கள் ஓடிக்கொண்டே இருந்த நேரத்தில் செய்ய முடியாத வேலைகளை இப்போது உங்கள் ஆழ்மனம் செய்து கொண்டிருக்கிறது. இப்போது நீங்கள் அதிகம் கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். வார்த்தைகளை, முக பாவனைகளை, உங்களின் உள் உணர்ச்சிகளை. யாராவது சொல்வது சரியா தவறா என்று மட்டும் பார்க்காமல், அது உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வை தருகிறது என்று கூட கவனிப்பீர்கள். இதுதான் சுய மரியாதையின் ஆரம்பம். நண்பர்களே, முன்பு நீங்கள் நேசித்த சில விஷயங்கள் இப்போது உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். சில இடங்கள், சில பழக்கங்கள், சில உரையாடல்கள். இது அவை மாறிவிட்டதால் அல்ல, நீங்கள் வளர்ந்துவிட்டதால். வளர்ந்த குழந்தைக்கு பழைய சட்டை சிறியதாகி விடுவது போல, பழைய வாழ்க்கை முறை இப்போது உங்களுக்கு பொருந்தாமல் போகலாம். இந்த நேரத்தில்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன அறிகுறிகளை அனுப்பும். சரியான நேரத்தில் கிடைக்கும் ஒரு வார்த்தை, திடீரென்று நிகழும் ஒரு சந்திப்பு, அல்லது நீங்கள் தேடாத ஒரு பதில். இவையெல்லாம் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. நீங்கள் சரியான பாதையில்தான் இருக்கிறீர்கள் என்று பிரபஞ்சம் சொல்லும் மென்மையான செய்கைகள். நண்பர்களே, நீங்கள் இப்போது பயத்தை முழுமையாக வென்றுவிட்டீர்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் பயம் உங்களை ஆட்டிப்படைக்காத நிலைக்கு வந்துவிட்டீர்கள். பயம் வந்தாலும் அதற்கு மத்தியிலும் உங்களால் தெளிவான முடிவு எடுக்க முடியும். பயத்திற்காக வாழ்க்கையை நிறுத்த மாட்டீர்கள். இதுதான் வலிமை. இனி உங்கள் வாழ்வில் வரும் வாய்ப்புகள் பழைய மாதிரி உங்களைச் சுரண்டாது, உங்களைச் சோதிக்காது. அது உங்களை இன்னும் விரிவாக்கும். நீங்கள் அதற்கு தயாராக இருக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போது உங்களை மதிக்க ஆரம்பித்து விட்டீர்கள். நண்பர்களே, நீங்கள் இப்போது நிற்கும் இடம் வெற்றியின் நடுவேயோ தோல்வியின் முடிவிலோ இல்லை. இந்த இடத்திலிருந்துதான் உண்மையான அமைதி, நிலைத்த மகிழ்ச்சி மற்றும் உங்களுக்கேற்ற வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. இன்னும் எல்லாம் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும். நீங்கள் பின்னோக்கிச் செல்லவில்லை, மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னோக்கித்தான் போய்க் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்களை கைவிடவில்லை, உங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இங்கு நீங்கள் வந்து நிற்கும் இடம் ஒரு முடிவு அல்ல, இது ஒரு மென்மையான திருப்பம். நீண்ட நேரம் இருளில் நடந்த பிறகு கண்கள் மெல்ல வெளிச்சத்திற்கு பழகும் அந்த தருணம் இது. இப்போது நீங்கள் எதையோ புரிந்து கொண்டது போல தோன்றும், ஆனால் முழுமையாக விளக்க முடியாது. அதுதான் உண்மையான மாற்றம். சத்தமில்லாமல், ஆழமாக நடக்கும் மாற்றம். இந்த பதிவை நீங்கள் கடைசி வரை கேட்டதற்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஏனென்றால் எல்லாராலும் இங்கு வர முடியாது. சிலர் ஆரம்பத்திலேயே விலகுவார்கள், சிலர் பாதியில் நிறுத்துவார்கள். ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் உள்ளுக்குள் ஏற்கனவே ஒரு தெளிவு உருவாக ஆரம்பித்திருக்கிறது. அந்த தெளிவுதான் இனிமேல் உங்கள் முடிவுகளை வழிநடத்தப் போகிறது. நண்பர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக இல்லாமல் இருக்கலாம். பணம், உறவு, வேலை, உடல், மனம் என ஒவ்வொரு பக்கமும் ஏதோ ஒரு குறை இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, நீங்கள் இப்போது உங்களை இழந்த நிலையில் இல்லை, உங்களை மீட்டெடுக்கும் நிலையில்தான் இருக்கிறீர்கள். அதற்கான அறிகுறிகள்தான் இது போன்ற வார்த்தைகள். இந்த நேரத்தில் உங்களுக்கு யாரும் பெரிய வாக்குறுதி தர வேண்டிய அவசியமில்லை. நாளைக்கே எல்லாம் மாறிவிடும் என்று யாரும் சொல்லத் தேவையில்லை. நீங்கள் இப்போது உணரும் அந்த சின்ன அமைதி போதும். அந்த அமைதிதான் பெரிய மாற்றத்தின் விதை. விதை மண்ணுக்குள் இருந்தால் வெளியே எதுவும் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள் வேலை நடக்காமல் இருக்காது. நண்பர்களே, இது முடிந்ததும் நீங்கள் உடனே பழைய வாழ்க்கைக்குள் திரும்பி விடுவீர்கள் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போது பழைய நபர் அல்ல. சிறிதாக, மெதுவாக, ஆனால் நிச்சயமாக மாறிவிட்டீர்கள். அந்த மாற்றத்தை காப்பாற்றிக் கொள்வது உங்கள் கையில் இருக்கிறது. யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. உங்களை மட்டும் உண்மையாக வைத்துக் கொண்டால் போதும். இப்போது ஒரு விஷயம் மட்டும் மனதிற்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். நான் பின்னோக்கிச் செல்லவில்லை, நான் தாமதமாக இல்லை, நான் தவறான பாதையில் இல்லை. எனக்கான நேரம், எனக்கான வழி, எனக்கான வாழ்க்கை, அது என்னை நோக்கி வருகிறது. டோட். இந்த நம்பிக்கையை தினமும் ஒரு முறை நினைத்தாலே போதும். பெரிய பிரார்த்தனை தேவையில்லை, பெரிய முயற்சி தேவையில்லை. இந்த உணர்வை மட்டும் பற்றிக் கொண்டால் வாழ்க்கை தானாகவே உங்களுக்கு ஏற்ற வடிவத்தை எடுக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்கள் உள்ளுக்குள் ஏதாவது ஒரு நிம்மதி, தெளிவு அல்லது நான் சரியான இடத்தில்தான் இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வை தந்திருந்தால் அந்த உணர்வுக்கு ஒரு சிறிய வெளிப்பாடு கொடுங்கள். இந்த பதிவிற்கு ஒரு விருப்பக்குறியை லைக் இடுங்கள். அது ஒரு சிறிய செயலாகத் தோன்றினாலும் இது போன்ற உள்ளடக்கம் உங்களுக்கு தேவை என்று நீங்கள் அனுப்பும் ஒரு தெளிவான செய்கை அது. உங்கள் வாழ்க்கையில் யாராவது இப்போது குழப்பத்தில் இருக்கிறார்கள், யாராவது எதையும் இழந்தது போல உணர்கிறார்கள் என்றால் இதை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் சொல்லும் ஆறுதல் வார்த்தையை விட இந்த உணர்வு அவர்களுக்கு அதிகம் உதவும். சில நேரம் ஒரு செய்திதான் ஒருவரின் நாளையே மாற்றும். இன்னும் இது போன்ற அமைதியான, ஆழமான, வாழ்க்கையை மெதுவாக திசை திருப்பும் செய்திகளை தவறவிடாமல் பார்க்க விரும்பினால் இந்த சேனலை பின்தொடருங்கள். இது ஒரு சாதாரண வீடியோ பயணம் இல்லை, இது உங்களின் உள்ளார்ந்த பயணம். ஒவ்வொரு பதிவும் உங்கள் உள்ளுக்குள் இன்னொரு அடுக்கு தெளிவை கொண்டு வரும். நண்பர்களே, வாழ்க்கை உங்களைச் சோதித்தது உண்மைதான். உங்களை உடைத்தது போலத் தோன்றியதும் உண்மைதான். ஆனால் அது உங்களை விட்டுவிட்டுப் போகவில்லை.
உங்களைச் செதுக்குவதற்காகத்தான் அந்தச் சோதனை. இப்போது நீங்கள் நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம், நீங்கள் வலிமையானவர் என்று நிரூபிப்பதற்காக அல்ல, நீங்கள் உண்மையானவர் என்று உணர்ந்து கொண்டதால்தான். இந்த அமைதியோடு, இந்த நம்பிக்கையோடு, இந்த தெளிவோடு உங்கள் வாழ்க்கைக்குள் மெல்ல நடக்க ஆரம்பியுங்கள். ஓட வேண்டாம், ஒப்பிட வேண்டாம், உங்களைச் சந்தேகப்பட வேண்டாம். உங்களுக்கானது உங்களைத் தேடித்தான் வரும். நன்றி. நண்பர்களே, இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தில் ஒரு சிறு மாற்றத்தையோ அல்லது நிம்மதியையோ தந்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் விருப்பம் இது போன்ற இன்னும் பல பயனுள்ள பதிவுகளை உருவாக்க எனக்கு ஊக்கமளிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணர்ந்த இந்த அமைதியை இப்போது குழப்பத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ பகிர்ந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் ஒரு சிறிய செய்தி ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றக்கூடும். வாழ்க்கையின் ஆழமான உண்மைகளையும் பிரபஞ்சத்தின் ரகசியங்களையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இறுதியாக, பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கவிருக்கும் அந்த அற்புதங்களை முழு மனதோடு வரவேற்கும் விதமாக கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் thank you universe என்று பதிவிடுங்கள். உங்கள் நன்றியுணர்வு உங்களுக்கான நன்மைகளை இன்னும் வேகமாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுக்கானது உங்களைத் தேடி வரும். நன்றி. டோட்.